தமிழர் நீதிக்கட்சி சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கீழப்பழுவூரில் தமிழர் நீதிக்கட்சி, ஏர் உழவர் சங்கம் மற்றும் தமிழ் வழி கல்வி இயக்கம் ஒன்றிணைந்து மொழிப்போர் தியாகி வீரவணக்க நாளில் மக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் தமிழரசன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக தமிழர் நீதிக்கட்சி மாநில தலைவர் சுபா இளவரசன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் அனைத்து பள்ளிகளிலும் தமிழ் கட்டாய பாடமாக்க வேண்டும், அரசு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்புகளில் 60% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், மழலையர் கல்வியில் ஆங்கிலம் திணிப்பு கல்வி முறையை அகற்ற வேண்டும், மழலையர் கல்வி வகுப்புகளை தமிழில் நடத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தலைமை நிலைய செயலாளர் மதியழகன், ஒன்றிய செயலாளர் ராமதாசு, மாநில மகளிர் அணி தலைவர் கவியரசி இளவரசன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
இந்திய எதிர்ப்பு போராட்டம் திடீர்னு உருவாயில்லை. இப்ப ஆங்கிலேய எதிர்ப்பு போராட்டம், ஆங்கிலேயனை எதிர்க்கும் பொழுது, ஆங்கிலேயன் வந்து தொடங்கும் பொழுது ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் கிட்டத்தட்ட நம்மளுடைய தமிழ், அதாவது மூன்று அரசர்களும் ஆளும் பொழுது, சேர சோழ பாண்டியர்கள் ஆளும் பொழுது, அப்பொழுது இங்கிலாந்து ஒரு சின்ன தீவா இருந்தது. அப்ப அவனுடைய ஏகாதிபத்திய வளர்ச்சி என்பது உலகம் முழுவதும் பெரிய பகுதியை, உலக பூமி பந்தில பெரிய பகுதியாக வந்து ஆண்டான். ஆங்கிலேய ஆட்சி நடைபெற்றது. இப்ப என்னாச்சு? கழுது தெரிஞ்சு கட்டெரும்பாச்சு. எதனால? ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் கடந்து 76 ஆண்டு கடந்து விட்டது. இன்னும் ஆங்கில ஆட்சி மொழியா இருக்கிறது. ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வியில ஆங்கிலமே தமிழினத்தை ஆளுகிறது. இது உலகத்திலே வேற எங்கேயுமே இல்லை. அப்போ ஆங்கிலேயன் சென்ற பிறகு இந்தி திணிப்பு போரில் கிட்டத்தட்ட 375க்கும் மேற்பட்ட தமிழர்களை படுகொலை செய்தார்கள். லட்சக்கணக்கான மக்கள் மீது வழக்குகளை புரிந்தார்கள். வீரம் செறிந்த போராட்டம் உலக மனித குலத்துக்கே ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்தது. தமிழ் இனத்தின் இந்தி மொழி ஆதிக்கத்தை எதிர்த்து மொழி போர் தியாகிகள், அதாவது மொழி போருக்காக வீறு கொண்டு எழுந்தது. ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டமே, இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற பல்வேறு தேசிய இன மக்களும் தமிழனை பார்த்து, தமிழ் இனத்தின் எழுச்சியை பார்த்து அவர்களும் எழுச்சி கொண்டார்கள், வீறு கொண்டார்கள். இந்திய துணைக்கண்டம் என்பது பல்வேறு மொழி பேசக்கூடிய தேசிய இன மக்களின் சிறை கூடமாக இன்றும் திகழ்கிறது. அப்போ இந்த இந்திய துணைக்கண்ட மக்களுக்கு தமிழ் இனம்தான் வழிகாட்டியாக திகழ்கிறது இன்று வரை. அந்த அடிப்படையிலே நாம் மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாளை நாம இந்த இந்த நாளை முன்னிட்டு நாம மாலையை போட்டுட்டு நாம அப்படியே ஒரு கோஷத்தை போட்டுட்டு போயிடக்கூடாது. என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? அதாவது தமிழ்நாட்டில் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை ஆங்கிலம் தான் கோச்சு. அப்போ இது யார் வழி நடத்துறா? யாருடைய வரி பணம்? அப்போ ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடக்கும் பொழுது ஜவஹர்லால் நேரு என்ன செய்தாரு? அப்போ ஒரு மத்திய அரசு ஒரு குழு அமைத்தாங்க. மத்திய அரசு என்ன குழு அமைச்சாங்க? மொழி வழி மாநிலத்தை பிரிக்கணும், இந்திய ஒன்றியத்துல ஒன்றியம் முழுவதும் பல்வேறு மொழி பேசக்கூடிய தேசிய மக்கள் இருக்கிறாங்க, மொழி வழி மாநிலமாக அறிவிக்க வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு ஒரு கமிட்டி அமைச்சு அது மூலமாக மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில அவரவர் தாய்மொழிக்கு, அதாவது தமிழ்நாடு, அப்போ தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்களுடைய தாய்மொழி தமிழ் அப்படிங்கிற அடிப்படையில தான் தமிழ்நாடு உதயம் பெற்றது. பக்கத்திலே தெலுங்கு நாடு, அது அருகாமையிலே கன்னட நாடு, மலையாள நாடு, பாருங்க மராட்டிய நாடு, குஜராத் மாநிலம், குஜராத் நாடு, இப்படி பஞ்சாபி, காஷ்மீரி, இப்படி ஒட்டுமொத்தமா இந்திய துணைக்கண்டம் முழுவதும் உள்ள மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டு இன்னைக்கு அவங்க அவருடைய தாய்மொழியில கல்வி கற்பிக்கப்படுது. அப்போ தமிழ்நாட்டுல மட்டும் மும்மொழி கொள்கை, இந்திய ஒன்றியம் முழுவதும் மும்மொழி கொள்கையை கொண்டு போகணுங்கிறாங்க. அப்போ எந்த அடிப்படையில் மும்மொழி கொள்கை என்பது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது. தமிழ் இனம் ஏன் எழுச்சி பெறுது அப்படின்னா, தமிழ் மொழி இயற்கையான மொழி. இது கல் தோன்றா முள் தோன்றா மூத்த குடி, தமிழ் குடி, தமிழ் அறிஞர்கள் சொல்றாங்க. அப்போ தமிழ் இனம் செம்மொழி. தமிழ்ல அறிவியல் படிக்கலாம், பொறியியல் படிக்கலாம், மருத்துவம் படிக்கலாம். அப்போ ஆங்கிலம் வந்து இப்பதான் உருவாச்சு. அப்ப எத்தனை ஆண்டு, கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு முன்புதான் ஆங்கிலம் உருவாச்சு. அப்ப ஆங்கிலம் என்பது ஒரு செயற்கை மொழி. அந்த மொழியில இங்கே நம்மளுடைய ஆங்கிலம் படிச்சாதான் அறிவு, ஆங்கிலம் படிச்சாதான் அறிவாளி. அப்ப நீங்க அங்க ஆட்சி மொழி ஆக்க முடியுமா? ஏன் பக்கத்துல இருக்கக்கூடிய தமிழ் மொழியில இருந்து பிரிஞ்ச மொழி தானே தெலுங்கு, தமிழ் மொழியில இருந்து பிரிஞ்சது தானே கன்னடம், மலையாளம். அங்க போய் தமிழ்நாடு தமிழ் மொழி ஆட்சி மொழியா வரும் நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப நம்முடைய தமிழை வந்து நாம எந்த அளவுக்கு தமிழ் இனத்தை ஏன் இந்த அளவுக்கு மொழி சிதைக்கப்படும் போது, இன அழிக்கப்படும் போது, பண்பாடு சீரழிக்கப்படும் போது ஏன் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு நடமாடும் பிணம் போல ஒரு உணர்வற்று கேவலமா எந்த விதமான ஒரு எதிர்ப்பு இல்லாம சூடு சொரணையற்ற ஒரு மடத்தனமான பிற்போக்குத்தனமான ஒரு தன்மையில ஏன் ஆக்கப்பட்டிருக்கிறாங்க? திட்டமிட்டு தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்க கூடாது அப்படிங்கிறது இல்லாததை ஒண்ண சொல்லி அவங்கள சாதி வெறிய விட்டுறாங்க. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துல யார் வந்து இங்க ஆர்ப்பாட்டம் செய்யறா? அவன் என்ன சாதி? அவன் தமிழனா? அப்ப தமிழ் சாதி, தமிழ் இனத்தை சேர்ந்தவனா? அதெல்லாம் இங்க அங்க இங்க பின்னுக்கு தள்ளப்படுது. நாம் மொழியால், இனத்தால், பண்பாட்டால் தமிழர்கள் அப்படிங்கிறத நீங்க முன் அதை பேசக்கூடாது. மொழியால், இனத்தால், தமிழ் பண்பாட்டால் நீங்க தமிழர்களை ஒன்றிணைக்க கூடாது. சாதியால் மதத்தால் இன சாருங்க, சாதியால் மதத்தால் பிரிக்கிறான். அப்ப இந்த நிலைதான் இங்கே திட்டமிட்டு அவன் சாதி வரியை ஊட்டி மத வரியை ஊட்டி ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம். அதனால இந்த அளவுக்கு தொடக்க கல்வியிலே நம்ம ஆங்கிலத்தை நம்ம ஆங்கில மோகத்தை கொண்டு வரோம். அப்ப இதெல்லாம் நாம வந்து நாங்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது வெளிப்படையா அந்த மக்களுக்கு சொல்லணும். நம்ம மனசுல என்ன நினைக்கிறோம், என்னுடைய வாழ்நிலையிலிருந்து இந்த சிந்தனை உருவாகுது. நான் என்னுடைய முகவரி என்ன, எனக்கு முகவரி என்ன, தமிழ் மொழி, என்னுடைய தாய்நாடு தமிழ்நாடு. இப்ப நான் போய் தெலுங்குல போய் எனக்கு நான் தாய்நாடு தெலுங்கு நாடுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ உலகத்துல ஜெர்மனில போய் நான் சொல்ல முடியுமா? முடியாது. இல்ல ஜெர்மனிக்காரன் வந்து தமிழ்நாட்டுல வந்து உலகத்துல ஜெர்மனி மொழி சிறந்த மொழி, இங்க எனக்கு கீழே தான் நீங்க இருக்கணும்னு அவன் வந்து இங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ இந்த அடிப்படையில் அவனுடைய இன்னைக்கு பாருங்க, பக்கத்துல இங்கிலாந்து, அதாவது ஆங்கிலேய இங்கிலாந்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜெர்மனி எப்படி இருக்குது, அது பிரெஞ்சு நாடு எப்படி இருக்குது, அவங்க எல்லாம் மிகப்பெரிய ஒரு அதாவது வளர்ச்சியில, தொழில் வளர்ச்சியில வளர்ந்துட்டாங்க. இப்ப தமிழ்நாடு சங்க காலத்துல எப்படி இருந்தாங்க? சங்க காலத்துல ஆங்கிலமா கத்துக்கிட்டு கரிகாலன் கல்லணை கட்டினா, ஆங்கிலத்தை கத்துக்கிட்டா ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினா, பொறியியல் எப்படி உலக பொறியியல் படிக்கக்கூடியவங்க எல்லாமே கரிகாலன் கட்டின கல்லணை வந்து ஒரு ஆய்வு பள்ளி பயிற்சி மாணவர்கள் வந்து பாடத்தை பார்க்கறாங்களே, எப்படி கட்டினான்னு ஆய்வு பண்றாங்களே, ஒரு பாடத்திட்டத்துல கொண்டு வந்திருக்காங்களே, இது கூடமா தமிழக அரசுக்கு தெரியல? ஏன் இன்னுமா நம்ம என்ன நம்மளுடைய வரி பணத்துல தானே மத்திய அரசு இயங்குது, இந்தி இனவெறி அரசு நம்மளுடைய தமிழ் இனத்தினுடைய பணத்தில் தானே அது இயங்குது, இதை கூட தெரியலையா? எந்த அடிப்படையில நீங்க என்ன தொடக்க கல்வியில இருந்து நீங்க ஆங்கிலத்தை கொண்டு வந்து மழலையர் பள்ளியில வந்து திணிக்கிறீங்க? உடனடியாக தமிழ்நாடு மந்திரி சபை வந்து நாங்க சிறு துளி சிறு துரும்பு சொல்லுது அப்படின்னு நினைக்காதீங்க. தமிழினத்துக்கு ஒரு பழமொழி இருக்குது, சிறு துரும்பு பல்லு குத்து உதவும், சிறு துளிதான் பெருநதி என்பதை கணக்கில் கொண்டு எங்களுடைய வரிப்பணத்துல நீங்க இயங்குறீங்க, எங்களுக்கு சேவை செய்யக்கூடிய நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற குடிமக்களுடைய கருத்தை கேளுங்க. நீங்க வாங்க, ஊரு ஊரு ஊருக்கு ஊரு நாங்க தேர்தல் நடத்துறோம், ஆய்வு செய்யுங்க. இங்க ஆங்கில மொழி கல்வி தேவையா தேவையில்லையா மக்கள்கிட்ட சொல்லு கேட்போம். தாய்மொழி கல்வி தேவையா தேவையில்லையா, தாய்ப்பாலுக்கு தமிழ் பிள்ளைக்கு தேவையா தேவையில்லையா கேட்போம். வாங்க, எல்லாத்துக்கும் தேர்தல் நடத்துறீங்கல்ல, கல்வி திட்டத்துக்கு ஆய்வு பண்ணணும்ல. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் வந்து வாங்க எங்க ஊர்ல LKG UKG கொண்டு வாங்க, தொடக்க கல்வி ஆங்கிலத்தை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்களா, கேட்டாங்களா, கூப்பிட்டாங்களா? சாராய கடை வேணும்னு கூப்பிட்டாங்களா, கேட்டாங்களா? பேசினா உங்களுக்கு ஏன் வலிக்குது?
எதுக்காக வலிக்குது? வாங்க சொல்றதுன்னா சுடுங்க. இங்க போக கூடாது, தமிழ்ல பேசக்கூடாது, தமிழ்ல நீங்க பேசக்கூடாது, ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாது. அதுக்கு ஏற்படுத்துற சூழலை ஏற்படுத்துறது நீங்க தானே. எங்களுடைய வரி பணத்தை நீங்க வாங்கிக்கிட்டு நீங்க போட்டு உங்க சௌகரியத்துக்கு மொழியை செதுப்பீங்க, இனத்தை அழிப்பீங்க. வேடிக்கை பார்த்தா நாளை வரலாறு மன்னிக்காது. இது உலக சட்டம் சொல்லுதுங்க. ஒரு தவறு செய்யறவனை விட தவற செய்யறதுக்கு உடந்தையா இருக்கிறது மிகப்பெரிய குற்றம்னு சொல்லுது சட்டம். வேல்டு சட்டம், அதாவது உலக சட்டம் சொல்லுது. அப்போ ஐநா மன்றத்துல நீங்க கையெழுத்து போடுறீங்கல்ல, அப்ப எனக்கு ஒரு முகவரி என்ன, என்னுடைய தாய்மொழி என்ன, நீங்க என்ன சொல்ல முடியும்? இப்ப டெல்லி போங்க, டெல்லியில போய் என்ன அங்க நீங்க பேசி தமிழ்நாடு அங்க தங்கு விடுதி இருக்குல்ல, தமிழ்நாடு பவன், தெலுங்கு பவன், கர்நாடக பவன், மலையாள பவன், மராட்டிய பவன், பஞ்சாப் பவன், ஜம்மு காஷ்மீர் பவன், எப்படி வருது பவன்? அங்க என்ன வருது? எங்கப்பா ஹிந்தி பவன் காண டெல்லியில? எங்க ஹிந்தி பவனை காண? தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அரசியல் கட்சியும் சிந்திக்கிறீங்களா? இந்த மக்களுடைய வரி பணத்தை வாங்கிட்டு இந்த மக்கள்கிட்ட இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லிக்கிட்டு, மூட பழக்க வழக்கத்தை சொல்லிக்கிட்டு, சாதி பேரை சொல்லிக்கிட்டு, மதத்து பேரை சொல்லிக்கிட்டு இந்த மக்களை அழிக்கிறதுக்கு பார் பக்கத்துல ஈழத்தமிழ 3.5 லட்சம் பேரு சிங்களம் கொண்டானே, என்ன செய்தான்? நம்மளுடைய தொப்புளிக்கூட உறவு தானே, அவன் இனத்தை அழிச்சானே, மொழியை தெரிஞ்சானே. இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல எப்படியாப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு மறைமுகமான ஒரு போரை திணிக்கலாம் பாருங்க. சிங்களம் நேரடியா போர் தொடுத்தான், இங்க இந்திய இனவெறி அரசு மறைமுகமான போர் நடத்துது. அந்த நிலையில இருந்தா நாங்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்க ஏன் நடத்துறோம் அப்படிங்கறத நாங்க வாயால வடை சுட்டுட்டு போறதுக்கு சொல்லல. 10ஓட 11, அத்தோட ஒரு கட்சின்னு எத்தனை அடக்குமுறை செய்றீங்க, எவ்வளவு ஒடுக்குமுறை செய்றீங்க. இந்திய அரசு சட்டம் நீங்களே சட்டத்துல இந்திய அரசு சாசனத்துல சத்திய பிரமாணம் பண்ணிட்டு வரீங்கல்ல, என்ன நேர்மையா பண்றீங்க? என்ன நிர்வாகத்தை எப்படி பண்றீங்க? நீங்களே உங்க மனசாட்சி தொட்டு பாருங்க. நாங்க எந்த விதத்திலையும் சுயமா மக்களை சார்ந்து நிகழ்ச்சி நடத்துறோம். அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நாங்க மிரட்டல, உருட்டல. நீங்க சட்டத்துக்கு புறம்பா சத்திய பிரமாணம் பண்ணிக்கிட்டு உங்க மனசாட்சியை நீங்க தொட்டு பாருங்க. என்ன நிர்வாக நீங்க முகவரி செதுக்கப்படும் போது நாங்க போராட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படக்கூடிய நிர்பந்தத்தை உருவாக்குறது நீங்க தான். இதுக்கு காரணமே நீங்க தான். நீங்க இல்லாத இந்திய தேசியமே ஒண்ணும் கிடையாதுன்னு உலகமே இந்திய ஒன்றிய அரசுன்னு தான் சொல்றேன் சட்டத்துல, இந்திய ஒன்றிய அரசு. அப்போ இங்கே எங்க இந்தி தேசியங்கிறான், இல்லாத ஒரு தேசியத்தை பேசுறான். அப்போ எப்படி தமிழ் தேசியம் உருவாகுது? எதை அடிப்படையில வச்சுது தேசியம் உருவாகுது? மொழி அடிப்படையில் தான். இப்ப நீங்க உலகத்துல ஐரோப்பிய கண்டங்கள்ல பிரெஞ்சு தேசியம், இங்கிலாந்து தேசியம், ஜெர்மனி தேசியம், நார்வே தேசியம் சொல்றாங்கல்ல, எப்படி வருது? இப்ப நம்ம பக்கத்துல இந்தியா துணை கண்டம் முழுவதும் இருக்குல்ல. அப்ப நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாமே நீங்க அரசு ஊழியர்ல இருந்து மேல்மட்ட அதிகாரிகள் இருந்து கீழ்மட்ட வர்றவங்க எல்லாம் சாதி ரீதியா அரசு ஊழியர்களை பிரிக்கிறான், மக்களையும் பிரிக்கிறாங்க. இது திட்டமிட்டு தமிழ் மக்களை மறைமுகமா இனப்படுகொலை செய்யறது. அப்ப அதற்காக என்ன பண்றான்னா அந்நிய மொழி மோகத்துல தமிழ் மொழியை சிதைக்கிறது. தமிழ் மொழி சிதைப்பது மூலமா இன அழிப்பு நடத்துவது. இந்த இன அழிப்பு மிகப்பெரிய ஒரு பேரழிவை ஏற்படுத்தும். அப்போ என்ன பண்றாங்க, மறைமுகமா நீ மறைமுகமா தொடர்ந்து இது செய்யும் பொழுதுதான் இத்தகைய போராட்டங்கள், இத்தனை ஆர்ப்பாட்டங்கள், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள்லாம் வெளியே வருது. அதனால நாங்க இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒரு மொழி கொள்கை, தமிழ்நாட்டுல ஒரு மொழி கொள்கை தான் இருக்கணும் சொல்றோம். சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுங்க, நீங்க தமிழ்நாட்டு 8 கோடி மக்களுடைய பிரதிநிதி தானே, போடுங்கன்னு சொல்றோம். இல்ல நீ தப்புன்னு சொல்லு, இல்ல ஆங்கிலம்னா இங்க ஆட்சி மொழி அறிவு வளரும். நீங்க இன்னைக்கு ஆங்கிலத்தை படிச்சுதான் கரிகாலன் கல்லணை கட்டினா இங்க தமிழ்நாட்டை உருவாக்கினா சொல்லு. தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது எப்படி, எந்த அடிப்படையில இங்க தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குது, எந்த அளவுக்கு சொல்றாங்க. ஆங்கிலேயன் வரலன்னா நாங்கெல்லாம் சட்டையே போட முடியாது. ஒவ்வொருத்தரும் ரொம்ப அநியாயமா பொய்ய சொல்றாங்க. ஆங்கிலேய ஆட்சி முறையில தான் இங்க ஒரு சமத்துவம் பூத்துது. எவ்வளவு கொடூரமான பொய்யான கருத்துக்களை சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் நாம வன்மையா கண்டிக்க வேண்டிய ஒரு நிலையில நாம வந்து ஒருத்தர் வந்து தவறான கருத்துக்களை சொல்லும் பொழுது, தவறான நடந்து போகும்பொழுது அதை நாம எடுத்து சொல்லணும். இது தவறான செயல், இது வந்து மக்களுக்கு விரோதமான செயல். அதுக்குதான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஜனநாயக நெறிமுறையை நம்ம இந்திய அரசு சட்டத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்க, இந்திய அரசு சட்டத்துல எவ்வளவுக்கு பேச்சுரிமை, எழுத்துரிமை, சங்கம் வைக்கும் உரிமை, கூடு உரிமை இருக்கு. ஆனா மறைமுகமா நீங்க வந்து அது எல்லாத்தையும் சட்டத்தின் பால் எங்களுடைய வரி பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க எங்களுக்கு எதிராக மறைமுகமா உங்களுக்கு ஏவல் ஒட்டர்களா மாத்துறீங்க. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாருங்க, நாங்க உங்களுக்கு உலகத்துல உலக சர்வதிகாரத்தை மிகப்பெரிய ஒரு படையை வைத்திருந்தான். இது வரைக்கும் ஹிட்லர் போட ஒரு படை இல்லைங்கிறான். அப்போ ஹிட்லர் கற்பூரமா போயிடுது. ஏன் அநீதியான ஒரு போர் நடத்தி ஒரு படையை நடத்தி அவன் கற்பூரமா ஆயிட்டான். அதே போல ராஜபட்ச பாருங்க, தமிழ் ஈழத்தமிழர்ல 3 லட்சம் பேரை படுகொலை செஞ்ச ராஜபட்சனோட நிலைமை என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க அதிகாரத்துல இருக்கும்போது அவன் என்ன ஈவிரக்கம் இல்லாத லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்களை படுகொலை செய்தான், லட்சக்கணக்கான பெண்களை கற்பழிச்சான். இன்னைக்கு அவன் நிலைமை என்ன? அவன் மகன் நேற்று கைதாயிட்டான். அப்ப நிலைமை என்ன ஆயிட்டு இருக்கு? மக்களுக்கு விரோதமா செயல்பட்டா அவங்க தண்ணீர் இல்லாம மீன் ஆயிடுவாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைமை என்ன ஆகுறது நீங்க ஒரு கணம் எண்ணி பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அது எல்லா கட்சியும் உணரணும். எப்படின்னா தமிழ்நாட்டுல ஏன் காங்கிரஸ் கட்சிக்கு இப்படி ஒரு நிலை ஆச்சு? இந்த மொழிப்போர் தியாகிகள் தினத்துல இதை நாம ஒவ்வொரு கட்சிக்கும் இதை உணர வேணும். எப்படின்னா ஜவஹர்லால் நேரு வந்து இந்திய ஒன்றியம் முழுவதும் ஹிந்தி திணிப்பை செயல்படுத்திட உத்தரவு போட்டார் மத்திய இந்தி இனவெறி அரசு. தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமா எல்லா மக்களும் ஜாதி வேறுபாடு பாகுபாடு எந்த விதமான பாகுபாடு இல்லாம ஒன்றுபட்டு எழுச்சி பெற்றாங்க. அப்போ ஹிந்தி திணிப்பை எதிர்த்து போர் நடத்தினாங்க. அப்ப அப்பொழுது ஆட்சியில் இருந்த கர்ம வீரர் காமராஜர் எப்படி அதை ஆதரிச்சார். காங்கிரஸ் கட்சி, மத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, அதாவது ஜவஹர்லால் நேரு அதுக்கு தலைமையா இருந்து அதுக்கு பிரதமரா இருந்து அவரால் ஹிந்தி மேலாதிக்கத்தை பிற மொழி மேல திணிக்கப்படும் பொழுது அப்போது என்னாச்சு, ஹிந்தியை எடுத்தாங்க. தமிழர்கள் ஒட்டுமொத்தமா மொழியால் இனத்தால் பண்பாட்டால் ஒன்றுபட்டு ஒரு தாய் மக்கள் ஒரே குரலா எழுந்தாங்க. எல்லாம் இங்க எல்லாம் நரி குள்ள நரி விஷ பாம்பு முதல எல்லாமே வந்து பல வகையில பிரிச்சு அவங்கள சிதைக்க பார்த்தான். ஒட்டுமொத்தமா மொழியால் இனத்தால் ஒன்றுபட்டு போராட்டத்துல குதிக்கும் பொழுது அப்ப அதை ஆதரிச்சாங்க. யாரு? கர்ம வீரர் காமராஜர் ஆதரிக்கும் பொழுதுதான் அப்ப உனக்கு பேச்சு உரிமை இல்லை, எழுத்து உரிமை இல்லை, உன்னை மறைமுகமா நான் ஆளை வச்சு நான் மறைமுகமா ஒட்டர்களை வச்சு நான் கொன்னுடுவேன், கொல்லு. நீ சமூக ஆர்வலர்களையும் தமிழ் உணர்வாளர்களையும் கொன்னுட்டு நீ எப்படி நிர்வாகம் பண்ண போற? யாரா இருந்தா என்ன, அண்ணனா இருந்தா என்ன, தம்பியா இருந்தா என்ன, தப்பு தப்பு தானே. தவற உணர்றவங்க தான் வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படிங்கிறது தான் தமிழ் இனத்தினுடைய பெருமையா இருக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கு எல்லா நிலையுமே வந்து சகிச்சுக்கிட்டே இருப்பாங்க மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் சகிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பாத்தீங்களா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பாத்தீங்களா? உங்களால வெல்ல முடிஞ்சுதா? ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பாத்தீங்களா? ஜல்லிக்கட்டு காளையை உங்களால அடக்க முடிஞ்சுதா? ஜல்லிக்கட்டு போராட்டத்தை மத்திய அரசு அப்படியே மூடிடுச்சு. உச்ச நீதிமன்றமும் கதவு திறக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எப்படி திறந்தது? ஒரு கணம் சிந்திச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் கட்சி சிந்திச்சு பார்க்கணும். தமிழ் இனத்தினுடைய பெருமையை பாத்தீங்களா? அதனால நீங்க ஏதோ ராஜபட்ச மாரி ஏதோ ஹிட்லர் போல எல்லா அதிகாரத்தை நாம அழிச்சிடலாம் அப்படின்னா அது இன்னொரு பொருளாதாங்க மாறும். அடக்குமுறை என்பது அது மேலும் எழுச்சி பெறும் என்பதுதான். ஒரு தேசிய இன விடுதலை போராட்டம், ஒரு மொழி கொண்ட ஒரு மொழி பேசக்கூடிய தேசிய இன மக்கள் எப்பொழுதுமே அது வெற்றி பெறுதான், வெற்றி பெறும் போராட்டம் வெற்றி பெறும். உலக நாடுகள்ல 18ஆம் நூற்றாண்டுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா மனித குலத்துல தேசிய இன விடுதலை போராட்டம் வெற்றி தான், வெற்றி வகை தான் சூடி இருக்குங்கிறத நாங்க பதிவு செய்யறோம். இந்த ஈகையர் தினத்தை முன்னிட்டு நாங்க எல்லாமே நீங்க பாருங்க, தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகள் என்னன்னா, அவங்க தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து தாய்ப்பால் கொடுத்தாதான் அது ஊக்கமா இருக்கும். புட்டிப்பால் கொடுத்தா அது அது கோழி அது அந்த குழந்தை வந்து நோய், அதாவது சவலத்தனமா தான் இருக்கும். தாய்ப்பால் தான் உங்களுக்கு எல்லா நிலையிலையும் நோய் எதிர்ப்பு ஆற்றல் இருக்கு, இயற்கையா இருக்கு. அது போலதான் தாய்மொழியும் அப்படிங்கிறத நாங்க சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு, இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைத்து தமிழ் இன உறவுகள் அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழை கட்டாய பாடமாக்கும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துக. தமிழை கட்டாய பாடமாக்கும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துக. துணை போகாதே, துணை போகாதே, தமிழ் அழிவுக்கு துணை போகாதே. தமிழர்களே, தமிழர்களே, பிள்ளைகளுக்கு தமிழில் பெயர் சூட்டுங்கள்.